Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள ஒரு மாபெரும் உத்தரவு பெட்டி. அதுதான் இதனுடைய மாபெரும் சிறப்பு. இதுதாங்க. இதுதான் அந்த உத்தரவு பெட்டியில் பல்வேறு விதமான பொருட்கள் வைத்து பூஜை செய்வது வழக்கம். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து இந்த உத்தரவு பெட்டி இருக்கிறது வேற எந்த கோவிலையும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பாகும். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற இந்த கோவில் காங்கேயத்தை அடுத்து உள்ளது. இந்த உத்தரவு பெட்டி வந்து மரத்தினால் கண்ணாடி கதவு போட்டப்பட்டிருக்கும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் பற்றி பார்ப்போங்களா? புடவை, விபூதி நிறைந்த திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம், வேல், மண்விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொருட்கள்லாம் வைப்பாங்க. இந்த வருடம், அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து அன்று வைக்கோல் இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் பக்தர் கனவில் ஒரு பொருள் தோன்றும். அதனை சிவன்மலை ஆண்டவர் சந்நிதி முன்பு பூ போட்டு கேட்டு உறுதிப்படுத்துவார்கள். இதை வந்து அந்த கோவில் அர்ச்சகர் செய்வார். பிறகு உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது சமுதாயத்தில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை. அதனை குறிக்கும் வகையில் இன்று வைக்கோல் இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளது. வைக்கோல் வைப்பட் வைக்கப்பட்டதனால் மழை வளம் இந்த ஆண்டு சிறந்து விளங்கவும், விவசாயம் செழிப்படைந்து விவசாயிகள் மகிழவும், உணவு பஞ்சமின்றி கிடைக்கவும், கால்நடைகளுக்கு தேவைப்படும் தீவன பயிர்கள் விளைச்சல் நன்றாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த வைக்கோல் எதுவரை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் அடுத்த பக்தரின் கனவில் சென்று சிவன்மலை ஆண்டவர் எந்த பொருள் வைக்க சொல்கிறாரோ அது வரைக்கும் முந்தைய பொருள், அதாவது இந்த பொருள் இப்போ வச்சிருக்காங்க இல்லையா, இந்த வைக்கோலை வைத்து வழிபாடு செய்வது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. Swaran Arya.